Kovai மாநகரில் விபத்துக்களை குறைப்பதற்காகவும் போக்குவரத்தை சீராக நடத்துவதற்காகவும் பல்வேறு நடவடிக்கைகளை கோவை மாநகர காவல்துறை எடுத்து வருகின்றது. அதன் ஒரு பகுதியாக சாலை விதிகளை மீறி பயணிக்கக்கூடியவர்களுடைய பட்டியல்களை எடுத்து அவர்கள் மீது அவ்வப்போது விதிமீறல்களுக்கான வழக்கு பதிவு செய்யப்பட்டு வருகின்றது. இதில் அடுத்த கட்டமாக யார் யார் ஒருமுறை வழக்கு பதிவு செய்த பின்பு மீண்டும் மீண்டும் அதுபோன்ற விதிமீறல்களை ஈடுபடுகிறார்கள் என்பது பட்டியலிட்டு அவர்கள் மீது இன்னும் அதிகபட்ச நடவடிக்கை எடுப்பதற்கு கோவை மாநகர போக்குவரத்து காவல்துறை நடவடிக்கை எடுத்து வருகின்றது. அவினாசி ரோடு மற்றும் முக்கியமான சாலைகளில் வேகத்தை கண்காணிக்கக்கூடிய கேமராக்கள் ஏற்கனவே பொருத்தப்பட்டிருக்கின்றன. இந்த வேகத்தை கண்காணிக்கக்கூடிய கேமராக்கள் ஒரு குறிப்பிட்ட வேகத்திற்கு அதிகமாக செல்லக்கூடிய வாகனங்களுடைய எண், அதனுடைய முழு போட்டோ, வீடியோ, ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் எல்லாத்தையுமே ரெக்கார்ட் பண்ணி கண்ட்ரோல் ரூமுக்கு அனுப்பி தொடர்ந்து அனுப்பப்பட்டு வருகின்றது. அதன் அடிப்படையில் முதல் முறை விதிமீறலுக்கு உட்பட்ட வாகனம் அடுத்த முறை விதிமீறலுக்கு உட்படும் போது அதற்கென்று ஒரு தனியாக ஒரு தனி அலர்ட் வர்ற மாதிரி ஒரு சிஸ்டம் இருக்குது. ஸோ அதன் அடிப்படையில் அந்த மாதிரியான வாகனங்களை கண்டுபிடித்து கண்டறிந்து அவர்கள் மீது அதிகபட்ச நடவடிக்கை எடுக்க காவல்துறை உத்தேசித்துள்ளது. இதனுடைய முக்கியமான நோக்கம் விபத்துக்களை கட்டுப்படுத்துவதும் சாலையில் விதிகளை கடைபிடித்து செல்லக்கூடிய மக்களினுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதற்காகவும் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட இருக்கு.